ஒரு சொத்தை ஆரம்பிக்கும் பொழுது இனாமல் லெவல்ல இருக்கும்போது கூச்சம், வலி எதுவுமே இருக்கிறது கிடையாது. ஸோ அந்த இடத்துல சொத்தை இருக்குங்கிறதும் நமக்கு தெரியாது. சுகர் கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான் இல்லை, பட் இந்த மாதிரி பர்கர், பீஸாலெல்லாம் ஹை லெவல்ஸ் ஆஃப் கார்போஹைட்ரேட் இருக்கிறதுனால பல்லு முன்னுக்கு பின் இருக்கு இல்லை முளைச்சிட்டு இருக்கிற 7 இயர்ஸ்ல இருந்து வந்து அந்த ஏஜ் வந்து மிக்சட் டென்டிஷன் பீரியட்னு சொல்லுவோம். அதாவது நம்ம எல்லாருக்குமே ஹோல் லைஃப்ல 2 செட் ஆஃப் டீத் இருக்கு. அதாவது முதல்ல பால் பல் முளைக்க ஆரம்பிக்கும். அப்பத்துல இருந்து வந்து பால் பல் ஒன்று ஒன்றா விழுந்து பெர்மனன்ட் செட் ஆஃப் பல்லு வந்து முளைக்க ஆரம்பிக்கும். NammaDoctor நேயர்களுக்கு வணக்கம். நலமா? நலமே. நான் உங்கள் பல் DrPadmavati பேசுகிறேன். ஸோ லாஸ்ட் டைம் டிஸ்கஸ் பண்ண மாதிரியே இன்னும் ஒரு few set of dental queries வந்து இன்றைக்கி நம்ம நிறையா டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பல்லில் ஃபஸ்ட்டு சொத்தைன்னு ஒன்று ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு அதை பற்றி எந்த க்ளூவுமே இருக்காது. வலியோ கூச்சமோ எதுவுமே இருக்காது. இது என்ன, இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பல்லோட அனாட்டமியை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். பல்லில் 3 லேயர்ஸ் இருக்குது. மேலாப்பில் இருக்கிற லேயர் வந்து இனாமல்னு சொல்லுவோம். ரெண்டாவது லேயர் டென்டின், அண்ட் மூணாவது லேயர் வந்து நரம்பு ரத்த குழா போகிற லேயர் தான் பல்ப்புன்னு சொல்லுவோம். ஒரு சொத்தை ஆரம்பிக்கும் பொழுது இனாமல் லெவலில் இருக்கும்போது நமக்கு சென்சிட்டிவிட்டியோ அதாவது கூச்சம், வலி எதுவுமே இருக்கிறது கிடையாது. ஸோ அந்த இடத்துல சொத்தை இருக்குங்கிறதும் நமக்கு தெரியாது. ரெண்டாவது லேயரான டென்டின்க்கு போகும்பொழுது தான் மைல்டு கூச்சம் வர ஆரம்பிக்கும். பட் அப்போ கூட அது விட்டு விட்டு ஒரு கூச்சம் வரும் டென்டின் லெவலில் இருக்கும்போது. பல்ப்பு கிட்ட, அதாவது ரத்த குழா நாணம் கிட்ட போகும்பொழுது தான் வலியோ இல்லை அதிகமான கூச்சமோ வர ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு சொத்தை வரும்பொழுதே நம்ம அதை ட்ரீட் பண்ணிக்கணும்னா உங்களோட ரெகுலர் விசிட்ஸ் போது உங்களோட டென்டிஸ்ட் அதை பார்த்து, ஓகே இப்போ சொத்தை ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது, இப்போவே நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டா பெட்டர்னு சொல்லும் பொழுதே நீங்கள் வந்து பிட் அண்ட் ஃபிஷர் சீலன்ஸோ, அதாவது சொத்தை இன்னும் கம்ப்ளீட்டாக ஸ்டார்ட் ஆகலை, but chances of getting a cavity வந்து ஜாஸ்தியாக இருக்குன்ற போது பிட் அண்ட் ஃபிஷர் சீலன்ஸோ இல்லைனா கொஞ்சம் ஜாஸ்தியாகிடுச்சுன்னா நார்மல் ஃபில்லிங்ஸோ கொடுத்து சொத்தையாக அடைச்சிடலாம். இல்லை எனக்கு இன்னும் வலியே வரலைன்னு நீங்கள் சொத்தை இருக்கிறது தெரியும், பட் இன்னும் வலி வரலன்னு நீங்கள் வெயிட் பண்ண பண்ண தான் இன்ஃபெக்ஷன் வருது, வேர் சிகிச்சை பண்ணக்கூடிய நிலமை வந்து கேப் போடுற மாதிரி ஆகுது. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியஸ்ட் அதை அட்டன் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ட்ரீட்மெண்ட் வந்து சிம்பிளாகவும் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் அமையும். சொத்தை மெயினாக வர்றதுக்கு வந்து நம்மளோட டயட், நம்ம டயட்டில் எந்த டைப் ஆஃப் ஃபுட் சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து ரொம்ப ரிஃபைன் சுகர் ஜாஸ்தி, highly processed foods like sauces, ketchups, burger, pizza, ice cream, இந்த மாதிரி சுகர் கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான் இல்லை, பட் இந்த மாதிரி பர்கர் பீஸாலெல்லாம் ஹை லெவல்ஸ் ஆஃப் கார்போஹைட்ரேட் இருக்கிறதுனால அந்த கார்போஹைட்ரேட் அப்படியே பல்லு மேலே ஒட்டி அந்த சுகரை பிரேக் டவுன் பண்ணும்போது பாக்டீரியல் க்ரோத் இருக்கும். அந்த பாக்டீரியல் க்ரோத் தான் சொத்தையை ஏற்படுத்துது.
ஸோ எது சாப்பிட்டாலுமே முதல்ல சாப்பிட்டுட்டு ஒரு பேசிக் கார்கிளிங் முக்கியம். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வல்ஸில் சாப்பிடாதக்கு ஒரு ஃபுட் ஒரு வேளைக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு 2 to 3 hours of gap நீங்கள் வந்து உங்களோட சலைவா அண்ட் வாய்க்கு நீங்கள் அந்த கேப் கொடுக்கும்பொழுது தான் இன்கேஸ் சொத்தை வரத்துக்கு உண்டான பாக்டீரியல் க்ரோத் ஜாஸ்தியாச்சுன்னா கூட சலைவா வச்சு அந்த சலைவா வந்து செல்ஃப் கிளென்சிங் எபிலிட்டி இருக்குது. ஸோ அந்த செல்ஃப் கிளென்சிங் எபிலிட்டியால் ரீமினரலைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு 2 to 3 hours of gap between food கொடுத்தீங்கன்னாக்கா it will be very very good for your oral health maintenance. இப்போ நம்ம ஒரு இடத்துல போய் இடிச்சுக்கிறோம், இல்லைனா எங்கேயாவது கீழே விழுறோம், முன்பல் அடிபடுதுன்னாக்கா எந்த லெவலில் அந்த பல்லு உடஞ்சிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நாங்கள் அசஸ் பண்ணுவோம். வெறும் பல்லோட டிப்பு இல்லை குட்டியும் ரொம்ப கம்மியாக சிப்பாக இருக்குது அப்படின்னாக்கா சாதாரண ஃபில்லிங்ஸ், காம்போசிட் ஃபில்லிங்ஸ்னு சொல்லப்படுற ஃபில்லிங்ஸை வச்சு இமீடியட்டாக ஃபஸ்ட் விசிட்லேயே நாங்கள் அதை அடைச்சி அமைச்சிருவோம். இல்லை ரொம்ப டீப் ஆயிடுச்சு, அதாவது உங்களோட பல்ப்புன்னு சொல்லப்படுற அந்த ரத்த குழா நாணத்தையும் சேர்த்து அந்த பல்லு உடஞ்சிருக்கு அப்படின்னாக்கா அந்த பல்லுக்கு வேர் சிகிச்சை பண்ணி முடித்த பிறகு தான் நம்ம வந்து அடுத்தது அதுக்கு வந்து ஃபில்லிங்கோ இல்லை கேப்போ கொடுக்க முடியும். ஸோ எந்த லெவலில் பல்லு உடஞ்சிருக்குங்கிறத வச்சு தான் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை நம்ம அசஸ் பண்ண முடியும். ஸோ OralHygiene மெயின்டெனன்ஸ்க்கு first most important thing brushing. நம்ம என்னதான் நல்லா ப்ரஷ் பண்ணாலுமே ஒரு நம்மளோட பல்லோட அலைன்மெண்ட் முன்ன பின்ன இருக்கும் பொழுது சில ஏரியாஸ் வந்து நான் என்னதான் நல்லா ப்ரஷ் பண்ணாலும் ப்ரஷ்ஷால் அந்த இடத்த ரீச் பண்ண முடியாது. ஸோ க்ளீன் பண்ண முடியாமல் போய் அங்கே டெபாசிட்ஸ் அக்யூமுலேட் ஆகும். ஸோ இந்த முன்னுக்கு பின் இருக்கிற பல்லெல்லாம் எப்படி சரி பண்ணலாம்னா கிளிப்போ இல்லை அலைனர்ஸ்னு சொல்லப்படுற ட்ரீட்மெண்ட்டால் பல்லோட அலைன்மெண்ட்டை சரி பண்ணலாம். இதை செய்யறதுக்கு கரெக்டான ஏஜ்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து 6லேருந்து 7 வயசு இல்லை 7.5 வயசு அந்த சமயத்தில் குழந்தைங்கள டென்டல் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு கண்டிப்பாக வரணும். அப்போது நாங்கள் சில பேராமீட்டர்ஸ் ஃபஸ்ட்டு அசஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு என்னென்னா தாடை வளர்ச்சி அந்த குழந்தைக்கு முதல்ல சரியாக இருக்கா இல்லையா, எந்த அளவுக்கு சொத்தை இருக்குது, எல்லாமே கண்ட்ரோல்டாக இருக்கா, அப்படி இல்லைனாக்கா பல்லு முன்னுக்கு பின் இருக்கு இல்லை முளைச்சிட்டு இருக்கிற அந்த 6 to 7 years, 7 இயர்ஸ்லேருந்து வந்து அந்த ஏஜ் வந்து மிக்சட் டென்டிஷன் பீரியட்னு சொல்லுவோம். அதாவது பால் பல்லெல்லாம் விழுந்து பெர்மனன்ட் பல்லு ஒன்னொன்னா ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸில் அந்த பர்டிகுலர் ஏஜில் முளைக்கணும். ஸோ அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்ததுனாக்கா, இப்போ டிலேடாக பல்லு விழுது, பால் பல் டிலேடாக விழுந்து பெர்மனன்ட் பல் முளைக்குதுன்னாக்கா அதை ரெகுலேட் பண்ணுறதுக்கு நாங்கள் சீரியல் எக்ஸ்ட்ராக்ஷனோ இல்லைனாக்கா அதுக்கு உண்டான planned extraction of deciduous teeth நாங்கள் பண்ணுவோம். பால் பல்ல ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸில் நாங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பெர்மனன்ட் பல்ல முளைக்கிறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும் பொழுதே அலைன்மெண்ட் வந்து ஓரளவுக்கு செல்ஃப் கரெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லை இதெல்லாம் செஞ்சுமே இன்னும் முன்னுக்கு பின் இருக்கு, இல்லைன்னா நீங்கள் அந்த ஃபேஸ் அந்த 7லேருந்து அந்த மிக்சட் டென்டிஷன் ஃபேஸை விட்டுட்டீங்க, 13-14 வயசுல வரீங்க அப்படின்னாக்கா குழந்தைக்கு அந்த சமயத்துல எல்லா பர்மனன்ட் பல்லும் முளைச்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த முன்னுக்கு பின் இருக்கிற பல்லை ட்ரீட் பண்ணணும் அப்படின்னாக்கா, அலைன்மெண்ட்டை ட்ரீட் பண்ணணும்னா கிளிப்போ இல்லைனாக்கா அலைனர்ஸ்னு சொல்லப்படுற அந்த பிளாஸ்டிக் ட்ரேஸ் வச்சு பல்லோட அலைன்மெண்ட்டை சரி பண்ணலாம். இது எல்லாத்துக்கும் பண்ணுறதுக்கு முன்னாடி அகைன் நாங்கள் ஜாவோட க்ரோத் வந்து சரியா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுவோம். இன்கேஸ் ஜா க்ரோத்தில் ஏதாவது டிஸ்கிரிபன்சி இருந்தது க்ரோயிங் ஃபேஸ்லனாக்கா ஜா க்ரோத்தை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லை ஓவராக க்ரோ ஆகிற ஜாவை இன்ஹிபிட் பண்ணுறதுக்கோ அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கிளிப்புக்கு ப்ரொசீட் பண்ணுவோம். அது பேர் நாங்கள் 2 ஃபேஸ் ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவோம். ஸோ ஃபேஸ் 1ல போன் க்ரோத்தை ஆல்டர் பண்ணிட்டு ஃபேஸ் 2ல வந்து பல்லோட ட்ரீட்மெண்ட்டை கிளிப்பையோ இல்லைனா பிரேசஸையோ இல்லைனா அலைனர்ஸையோ வச்சு நாங்கள் ப்ரொசீட் பண்ணுவோம். நம்ம எல்லாருக்குமே ஹோல் லைஃப்பில் 2 செட் ஆஃப் டீத் இருக்குது. அதாவது முதல்ல குழந்தை பிறந்து கொஞ்ச நாளில் பால் பல் முளைக்க ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு 6-7 வயசுல அப்போத்துலேருந்து வந்து பால் பல் ஒன்று ஒன்றா விழுந்து பெர்மனன்ட் செட் ஆஃப் பல்லு வந்து முளைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த 2 ஸ்டேஜ்லேயுமே அந்த பால் பல் முளைக்கிறதுலையோ இல்லை திருப்பி பால் பல் விழுந்து பெர்மனன்ட் பல் முளைக்கிறதுலையோ ஏதாவது டிலேஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னாக்கா இது மோஸ்ட்டாக எந்த குழந்தைங்களுக்கு நடக்கும்னா ப்ரீமெச்சூர் பேபிஸ், அதாவது டெலிவரி டேட்டுக்கு ரொம்ப முன்னாடி சீக்கிரமாக பிறக்கிற குழந்தைங்களுக்கு தான் இது ரொம்ப ஆஃபனாக காணப்படுது. ப்ரீமெச்சூர் பேபிஸில் மட்டும் ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படின்னாக்கா அந்த குழந்தைங்களுக்கு முக்கால்வாசி டைம்ஸ் வந்து நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ், அதாவது அவங்களோட ஃபுட்லேயும் சரி இல்லைனாக்கா இந்த மாதிரி நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ் இருக்கிறதுனாலயோ இல்லைன்னா அவங்களுக்கு அந்த ப்ரீமெச்சூர் பேபி அந்த குழந்தை பிறந்து அவங்கள வந்து நிறைய நாள் அந்த நியோனேட்டல் கேர்ல வச்சிருக்கும் போது இன்டியூபேட் பண்ணுவாங்க. அதாவது அந்த இன்டியூபேஷன் டியூபை வந்து வாய் வழியா உள்ள விட்டு அவங்களோட ப்ரீதிங்கை வந்து கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்றதுக்காக இன்டியூபேஷன் டியூப்னு ஒன்று வைப்பாங்க. ஸோ அந்த இன்டியூபேஷன் டியூப் வந்து நம்ம மேல் அன்னத்தோ குழந்தையோட மேல் அன்னத்தோட க்ரோத்தை ஆல்டர் பண்றதுனால பல்லு வந்து முன்னுக்கு பின் கொஞ்சம் மாற்றி முளைக்கும், டிலேடாக முளைக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப அடிக்கடி காணப்படுது. ஸோ இதை ட்ரீட் பண்ணணும்னா ஒன்ஸ் உங்க குழந்தை இன்கேஸ் நீங்க வந்து இல்லை ப்ரீமெச்சூர் குழந்தை என்னோட குழந்தை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னாக்கா ஒரு 6-7 வயசுல இருந்தே கரெக்டாக கொஞ்சம் செக்கப்ஸ், ரெகுலர் டென்டல் செக்கப்ஸ் கூட்டிட்டு வந்தீங்கன்னா பால் பல்லெல்லாம் கரெக்டாக விழறதாங்கிறத நாங்கள் மானிட்டர் பண்ணுவோம். இல்லை அப்படி அதில் ஏதாவது டிலே இருக்குனாக்கா நாங்கள் அதை எந்த டயத்தில் அது விழணுமோ எக்ஸ்ரே பார்த்துட்டு கீழே அந்த பர்டிகுலர் பல்லு விழாத பல்லுக்கு கீழே இருக்கிற பர்மனன்ட் டூத் பட் வந்துடுச்சுனாக்கா அந்த பல்லை எடுத்து விட்டோன்னா பர்மனன்ட் டூத் வந்து இம்மீடியட்டாக முளைச்சிரும். ஸோ இது பண்ணுறதுனால ஃப்யூச்சரில் கிளிப்பு போடுறதுக்கு உண்டான சான்சஸை நாங்கள் கம்மி பண்ணி தருவோம். NammaDoctor நேயர்களுக்கு நன்றி. இதை தவிர வேறு ஏதாவது டென்டல் குவரிஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம் கண்டிப்பாக.